Sivapuram Sivagurunathar சுவாமி கோவில் தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் 67வது சிவத்தலமாகும். இத்தலம் சாக்கோட்டைக்கு வடகிழக்கில் 2 கிலோமீட்டர் தொலைவில் அரிசலாற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது. சம்பந்தர், அப்பர் ஆகியோரால் பாடல் பெற்ற இத்தலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் வட்டத்தில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் திருமால் வெள்ளைப்பன்றி வடிவிலிருந்து பூஜித்தார் என்பதும் குபேரன், ராவணன் ஆகியோர் பூஜித்தனர் என்பதும் தொன்மையான நம்பிக்கையாகும். இவ்வூரில் பூமிக்கடியில் சிவலிங்கம் இருப்பதால் சம்பந்தர் அங்க பிரதட்சணம் செய்து இறைவனை வழிபட்டார் என கூறப்படுகிறது. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தி ஆவார். இறைவன் சிவகுருநாத சுவாமி, இறைவி ஆரியாம்பாள். இங்கு சித்திரை மாதம் 4, 5, 6 ஆகிய தேதிகளில் சூரியனின் ஒளிக்கதிர் சுவாமி மீது விழுகிறது. சிவாலயங்களில் அங்க பிரதட்சணம் செய்யக்கூடிய சிறப்பு மிக்க தலம் இது ஒன்றே ஆகும். இத்தலம் காலை 6 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். இத்தல நடராஜர் மிக அழகிய திருவுருவம் கொண்டவர். இத்தல நடராஜ பெருமானை வெளிநாட்டிற்கு கடத்தப்பட்டதும் பெரும் வழக்குகளுக்கு பின் மீண்டும் கிடைத்ததும் உலக புகழ்பெற்ற நிகழ்ச்சியாகும். இத்தல முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் திருப்புகழ் அருளியுள்ளார். இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக கிழக்கு நோக்கி லிங்க திருமேனியாக அருள்பாலிப்பதால் தீபாவளி நாளில் இத்தலத்தில் நடக்கும் குபேர பூஜை மிகவும் சிறப்பு மிக்கதாகும். அப்போது இத்தலத்தில் வழிபட செல்வ வளம் உண்டாகும் என்பது ஐதீகம். அம்பாள் சிங்காரவல்லி என்னும் ஆரியாம்பாள், பெரிய நாயகி என்ற பெயரும் உண்டு. குபேரன் தனாதிபதியாக இருந்தபோது அவனுக்கு தந்தையாக இந்திரனும் தாயாக இந்திராணியும் குழந்தையாக அக்னியும் வந்தனர். அவர்கள் இந்த பிரகாரத்தில் லிங்க வடிவில் வீற்றிருக்கின்றனர். இத்தலத்திற்கு வந்த சம்பந்தர் இத்தலத்தை காலால் மிதிக்க அஞ்சி அங்க பிரதட்சணம் செய்து ஆலயத்தை வலம் வந்து சிவனை பாடி வழிபட்டார். அதன் அடிப்படையில் சிவனுக்கு அங்க பிரதட்சண வழிபாடு நடக்கிறது. பட்டினத்தாரின் சகோதரி இங்கு வாழ்ந்ததாக சொல்கிறார்கள். அம்மனுக்கு 21 நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு குழந்தையை சன்னதியில் கிடத்தி வேண்டிக் கொள்கின்றனர். 6 முகம் 12 கரங்களுடன் மற்ற கோவில்களில் சண்முகராக காட்சி தரும் முருகன் இங்கு ஒரு முகம் 4 கைகளுடன் வீற்றிருப்பது வித்தியாசமான தரிசனம் ஆகும். தட்சிணாமூர்த்தியின் காலடியில் ராகு இருப்பது மற்றொரு சிறப்பம்சமாகும். இவரை வழிபட குரு நாகதோஷம் ஆகியவை நீங்கும். இத்தல பைரவர் தனி கோவிலில் காட்சி தருகிறார். இரண்டாம் கோபுர வாசலின் இடப்புறம் கோவில் உள்ளது. உளுந்து வடைமாலை சாத்தி தயிர் சாதம், கடலை உருண்டை நெய்வேத்தியம் செய்து இவரை வழிபட வழக்கு விவகாரம், எதிரி பயம் ஆகியவை நீங்கும். அமெரிக்காவுக்கு கடத்தப்பட்ட இத்தல நடராஜர் சிலை மீட்கப்பட்டு திருவாரூர் கோவிலில் வைக்கப்பட்டுள்ளது. புதிய நடராஜர் சிவகாமி சிலை தற்போது இங்கு உள்ளது. நால்வர் சுந்தரரின் மனைவி பரவையார், விநாயகர், முருகர், கஜலட்சுமி, துர்கை, சூரியன், சந்திரன் ஆகியோருக்கு சன்னதிகள் உள்ளன. குழந்தை பேறு வேண்டுபவர்கள் இங்குள்ள அன்னைக்கு அபிஷேக ஆராதனை செய்து விரதமிருந்து 11 வெள்ளிக்கிழமை அர்ச்சனை செய்ய குழந்தை பேறு கிடைக்கப் பெறுவர். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கவும் உடல் மெலிவை போக்கவும் இங்கு அம்மனிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். இத்தலம் குபேரபுரம், பூலோக கைலாயம், செண்பகாரண்யம் என பல்வேறு பெயர்களை பெற்றுள்ளது. மூலவர் கம்பீரமான சற்று பெரிய சிவலிங்க திருமேனியுடன் உள்ளார். மகாவிஷ்ணு இத்தலத்தில் வெள்ளைப்பன்றி வடிவிலிருந்து பூஜித்து பேறு பெற்றுள்ளார். உட்பிரகாரத்தில் கோஷ்டமூர்த்திகளை காணும்போது தட்சிணாமூர்த்தியினுடைய அருட்கோலத்தில் அவரது அருகில் வெள்ளைப்பன்றி வடிவில் திருமால் வழிபடுவதை நாம் காணலாம். ஒரு சாபத்தினால் குபேரன் தனபதி என்னும் வணிகனாக இத்தலத்தில் பிறந்து சிவபெருமானை வழிபட்டு சாபம் நீங்க பெற்றான். அவன் வழிபட்ட லிங்கமூர்த்தியே Sivagurunathar என்று அழைக்கப்படுகிறார். வானவன்கான் வானவர்க்கும் மேலானான் கான், வடமொழியும் தென்தமிழும் மறைகள் நான்கும் ஆனவன் கான், ஆனைந்தும் ஆடினான் கான், ஐயன் கான், கையில் அனலேந்தி விளையாடும் காணவன் கான், காணவனுக்கு அருள் செய்தான் கான், கருதுவார் இதய கமலத்து ஊறும் தேனவன் கான், சென்றடையாச் செல்வன் தான் கான், சிவனவன் கான், சிவபுரத்து எம் செல்வன்தானே என்பது திருநாவுக்கரசர் இத்தலத்துக்கு பாடி அருளிய தேவார பாடலாகும். அடுத்து நாம் காவிரி தென்கரை தலங்களில் 68வது தலமான திருக்கலையநல்லூரில் சந்திப்போம்.